وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் வல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இந்த உரையை கேட்கிற நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த இஸ்லாமிய கொள்கை சொந்தங்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் நமது ராமநாதபுரம் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக மிகச்சிறப்பாக நடத்தி முடித்தவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாக இது போன்ற மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் எல்லாம் மையப்படுத்தி நாம் வைப்பதற்குரிய காரணம், பெருமன இந்த மாநாட்டோடு நம்முடைய பிரச்சாரத்தையோ பிரச்சாரத்தினுடைய தலைப்பையோ நிறுத்திக் கொள்வதற்கல்ல. சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்று ஒரு மாநாட்டினை அறிவித்தோம். எடுத்து கூறி வீடு வீடாக சென்று மக்களுக்கு விழிப்புணர்வு செய்து மக்கள் தமிழகத்தில் தகடு, தாயத்து, தட்டு போன்ற காரியங்களை அல்லாஹ்வுக்கு நிகரான பண்பாக அவர்கள் நினைத்த காரணத்தினால் வீடு வீடாக தாவா செய்து அதனை எடுத்துக்கொண்டு வந்து மலை போன்று குவித்து அதனை எரித்தோம். அத்தோடு இந்த சிறுக்கொழிப்பு முடிந்துவிடவில்லை, இன்றளவிலும் நாம் அதனை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற முஹம்மது நபி சம்பந்தமான ஒரு மாநாட்டினை மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைத்தோம். அல்லாஹ்வுடைய அருளால் பல நபர்களுக்கு முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கடத்தப்பட்டது. முகமது நபியுடைய நற்பண்புகள் அடங்கிய புத்தகங்களை தமிழகம் எங்கும் கொடுத்தோம். இன்றளவிலும் அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம்.
திருக்குர்ஆன் மாநாடு இறக்கி அருளப்பட்ட இறுதி வேதமான இந்த திருக்குர்ஆனை, குர்ஆனை திரும்பி பாருங்கள். குர்ஆனில் முரண்பாடு இல்லை. திருக்குர்ஆன் நடைமுறைக்கு முரண்படுகிற வேதம் இல்லை. மனிதனுக்கு ஏற்ற ஒரு மார்க்கம் என்பதனை ஏற்று சொன்னோம். அதற்கு பிறகு பித்அத் ஒழிப்பு, மார்க்கம் என்ற பெயரால் இதை செய்தால் மறுமையில் என்னென்ன நன்மைகள் என்ற ரீதியில் மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தூதர் அனுமதி இல்லாமல் எந்தெந்த காரியங்கள் இருந்ததோ அதையெல்லாம் எடுத்து கூறி இதற்கு திருமறையில் ஆதாரம் இருக்கிறதா, திரு தூதரிடத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பி மக்களுக்கு விழிப்படைய செய்தோம். அந்த மாநாட்டோடு அதனை நாம் முடித்து விடவில்லை, இந்த அளவிலும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பட்டியலில் தர வரிசையில் தான் நம்முடைய மாவட்ட மாநாடும் கூட. ஏதோ இஸ்லாமிய வாழ்வியலை பேசினோம், இப்ராஹிம் நபியை பேசினோம் என்று ஜனவரி ஐந்தோடு அந்த அத்தியாயத்தை முடிப்பதற்காக அல்ல. இன்னும் சுருக்கமாக சொன்னால் இந்த இப்ராஹிம் நபி சம்பந்தமாக இஸ்லாமிய வாழ்வியல் குறித்த பிரச்சாரத்தினுடைய முடிவல்ல ஜனவரி ஐந்து, அதனுடைய தொடக்க அத்தியாயம் தான் அது. இந்த பிரச்சாரத்தை அப்படி வெவ்வேறு கோணங்களில் இன்னும் மக்களிடத்தில் அதை பரவ செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இது போன்ற கூட்டங்களை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய வாழ்வியலை இன்னும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். குறிப்பாக மாணவ மாணவிகளுடைய பருவத்தில் நபிகளார் தடுத்த செயல்களை கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது பிள்ளைகளாக இருப்பவர்கள், மதரசா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், பொதுவாகவே மக்களிடத்தில் ஒரு பார்வை இருக்கிறது. கல்வியாளர்கள் என்றால் அவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. மனிதனை தாண்டி செய்கிற மதிப்பு மரியாதைகளை கல்வியாளர்களுக்கு கொடுப்பார்கள். ஒரு படிச்சவர் ஒரு டாக்டர் வர்றாருன்னா உட்கார்ந்து இருந்தவர் எழுந்து விடுவார். ஒரு அதிகாரி வர்றாரு சொன்னா உட்கார்ந்து இருப்பவர் எழுந்து விடுவார். ஒரு மனுஷன் ஒரு மனுஷன், அவரும் மனுஷன் தான். படிக்காதவனாக இருந்தாலும் நம்மளும் மனுஷன் தான். அவர் ஒரு விதத்தில் கை தேர்ந்தவராக இருப்பார், நம்ம ஒரு விதத்தில் கை தேர்ந்தவர்களாக இருப்போம். அவ அந்த சமநிலையை, பகுத்தறிவை சார்ந்த அந்த சிந்தனையை மக்களுக்கு எடுத்து விட்டுகிற ஒரு மார்க்கம் இஸ்லாம். இது ஏன் சொல்றோம்னா, இந்த மாணவர்கள் பருவத்துல பள்ளி கல்லூரிகள்ல இந்த பழக்க வழக்கங்கள் வரும். வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்கிறோம்னா நீங்க கட்டாயம் எழுந்துதான் ஆக வேண்டும். இன்னொன்னு, இந்த மாதிரி நாம் வந்தால் பிறர் எழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். அது ஒரு சரியான நிலைப்பாடு அல்ல. ஒரு மரியாதையை முதல்ல கேட்டே வாங்கக்கூடாது. நீங்க அதை மரியாதை நினைச்சா கூட மாணவர்களா அதை செஞ்சா உங்க கருத்துல இஸ்லாத்துல அதுல அனுமதி இல்லை, மாணவர்களா செஞ்சாலும் தப்பு தான்.
உலக ரீதியா நீங்க அதை மரியாதை நினைச்சா கூட செய்த செஞ்சு போனான் உங்க பார்வையில, செய்யாதவங்க ஏன் செய்யலன்னு கேட்கக்கூடாது. மரியாதை யாராவது கேட்டு வாங்குவானா? மரியாதை என்பது மனசுல தானா வர்றது. நீ ஏன் நான் வரும்போது எழுந்திருக்கிறேன்னு கேட்டா நீங்க மரியாதை கேட்டு வாங்குவீர்கள். அது கேட்டு வாங்குற ஒரு விஷயமா மரியாதை? நம்முடைய நடத்தையில், நம்முடைய பேச்சில், நம்முடைய ட்ரைனிங் பண்ற அந்த விதத்துல மாணவனுடைய உள்ளத்தில் தானாக மரியாதை வர வேண்டும். இஸ்லாம் அதை ஆதரிக்கல. உங்க உலக பார்வைக்கு நம்ம சேர்த்து சொல்றோம். இன்னும் எழுந்திருக்கிறவங்களா உங்க மேல மரியாதை வச்சவனா? அதை யோசிச்சு பாருங்களேன். எழுந்திருக்கும் போதே திட்டிக்கிட்டே எழுந்திருப்பான். வந்துட்டான்னா கேட்க காலையில வந்து உயிரை எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திருக்கிறான். குட் மார்னிங் சாருங்கிறான். இது மரியாதையா? அப்ப மரியாதை என்பது வெளிப்படுத்துவதில் இல்லை அந்த சகோதரர்களே, உள்ளத்தில் இருக்கிறது. நீங்க அந்த மாணவர்கள் மீது அக்கறை எடுங்கள், அவர்களுக்காக பாடுபடுங்கள், அவர்களுக்கு கல்வியை உயர்த்துங்கள். உங்களை தேடி வந்து விஷ் பண்ணுவான். ரோட்ல நீங்க போய்கிட்டு இருந்தா தேடி வந்து உங்களுக்கு அவன் நல்வாழ்த்துக்கள் சொல்வார்கள். அப்படி இருக்கணுமே தவிர உங்க செயல்பாடு கேட்டு வாங்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. இது உலக ரீதியான தகவல். மார்க்க ரீதியாக இஸ்லாமிய பிள்ளைகள் உலகத்துல யாருக்கும் எவனுக்கும் எழுந்து இருக்கக்கூடாது. உண்மையில் ஒரு மனிதனுக்கு நம்ம எழுந்து நிற்க வேண்டும் என்றால் அதற்கு உலகத்திலே தகுதி படைத்த ஒரு மனிதன் அல்லாஹுடைய தூதர். அந்த நபிகள் நாயகத்திற்கே நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் வரும்போது நீங்க எழுந்திருக்க கூடாது என்றார்கள். பல மன்னர்களிடத்தில் சென்று நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர்களே, பல மன்னர்களுடைய சபைகளை தூது குழுவினர்களாக நாங்கள் சென்று பார்த்திருக்கோம், மன்னர் வந்தா எழுந்து நிற்கிறார்கள், காலையில் விழுகிறார், இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் இருக்கும் சொல்லும்போது அல்லாஹ்வுக்கு கண்டிக்கத்தான் செஞ்சாங்க. தன்னிடத்தில் அதை அல்லாஹ்வுக்கு விரும்பவில்லை. அல்லாஹ்வுடைய தூதரை யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஒரு டீச்சர். அவர்களை விட எங்களுக்கு உலகத்துல ஒரு டீச்சர் உண்டா? எப்படி பார்க்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி குடிக்க வேண்டும், எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும், எல்லா கல்வியும் எங்களுக்கு போதித்த ஒரு ஆசிரியர். நாங்கள் நபிகளாரை பார்த்ததும் இல்லை. எங்கள் நபிகளாரை பார்த்த நபித்தோழர்களை கூட என்ன சொன்னாங்கன்னா, நான் வரும்போது எழுந்திருக்க கூடாது என்றார்கள், எனக்கு சிறை வைக்க கூடாது என்றார்கள், என் செத்த சமாதியை கூட நீங்கள் புனிதமாக கருதி அதை வணக்க வழிபாடு செய்கிற இடமாக ஆக்கக்கூடாது என்றார்கள். இதெல்லாம் இல்லைங்கிறதுக்காக எங்கள் தூதரின் மதிப்பு இல்லாமல் நாங்கள் இருக்கிறோமா? தாய் தந்தையை பேசினால் கூட பொறுத்துக் கொள்வோம், தூதரை பேசினால் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். அந்த அளவுக்கு தூதரின் தூதர் இந்த எழுந்து நிற்கிறது கால்ல விட இந்த மாதிரியான அவர் ஒழுக்கத்தால் நன்னடத்தையால் எங்களுடைய உள்ளத்தை அவர் கொள்ளை கொண்டிருக்கிறார். இது பரவலாக மக்களிடத்தில் பார்க்கப்படுகிறது. காலில் விழுகிற கலாச்சாரம் என்ன கலாச்சாரம்? என்ன உயர்ந்துட்டான் வாங்கால நாங்க உள்ளோம். காலில் விழுற அளவுக்கு என்ன நீ சாதனை செஞ்ச? பார்க்கிறதுல பிள்ளையான ஒரு காரியம். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது தாய் தந்தையா உலகத்துல யாராக இருக்கட்டும்.
இஸ்லாத்துல அதுக்கு அனுமதி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் வாழ்வியலில் வர வேண்டிய விஷயங்கள். அதுபோன்று இஸ்லாமியர்கள் ஒரு வழிபாட்டில் தெளிவாக இருக்க வேண்டும். நீ எந்த ஸ்கூல் படி, எந்த காலேஜ் படி, உலகத்துல எந்த மூலைக்கும் நீ செல், அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வழிபட வேண்டும். அவனை விடுத்து வணக்க வழிபாடுகளை, மரியாதைகளை வேறு யாருக்கும் செலுத்திவிடக் கூடாது. இதுல தெளிவாக இருப்பவர்தான் முஸ்லீம். இன்னைக்கு சூரியனை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மாடு விவசாயத்துக்கு உதவுகிறது என்று மாட்டை வழிபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது அவசியம் இல்லை. நீங்கள் மாடை வணங்கலாம், உலகத்தில் உள்ள எந்த காரியத்தை தாய் தந்தையை நீங்கள் வணங்கலாம், மிருகங்களை வணங்கலாம், புலியை வணங்கலாம், சிங்கத்தை வணங்கலாம். அது உங்களுடைய கோட்பாடு, நமக்கு தேவையில்லை. எங்கள் பார்வையில் இஸ்லாமியர்கள் இதை செய்யலாமா? சூரியனை வணங்கலாமா? சந்திரனை வணங்கலாமா? ஆசிரியரை வணங்கலாமா? பெற்றோர்களை வணங்கலாமா? கல்விமான்களை வணங்கலாமா? நமக்கு ஒரு பொருள் பயன் தருகிறது என்பதற்காக அந்த பொருளை வணங்கலாமா? இஸ்லாம் என்ன சொல்கிறது? சூரியன் சந்திரன் பெருசா? எங்களுக்கு இப்ராஹிம் நபி என்று ஒரு வாத்தியார் இருந்தார்கள். அவர் எங்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார். சந்திரனை பார்த்து இது இறைவன் என்று சொன்னார். அதற்கு பிறகு சூரியனை பார்த்தார். இல்ல இல்ல, இதை விட இது பிரகாசமா இருக்கு, இதுதான் எங்களுடைய இறைவன் என்று சொன்னார். நான் சொல்ற செய்திகள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புள்ள செய்தி. அதுக்கப்புறம் பாருங்க, நட்சத்திரத்தை கண்டவர், சந்திரனை கண்டவர், சூரியனை எங்களுக்கு பலன்களை தரலாம், ஆனால் அது பலனை தர வேண்டும் என்று அதை படைத்தவன் ஒருத்தன் இருக்கிறானே, அவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். அவனுக்கு இணையாக நாங்கள் எதையும் வணங்க மாட்டோம். பகுத்தறிவுபடி அதான் சரி. நான் ஒரு பென்சிலை கண்டுபிடிக்க வைங்க, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு பண உதவி தேவை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தா மருத்துவம் செஞ்சு என்னுடைய பிள்ளைய நான் ஆஸ்பத்திரியில காப்பாத்தி கூட்டு வந்துவேன்னு ஒரு தேவை வருது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்கறீங்க, நான் கொடுக்குறேன். ஒருத்தர் அந்த பணத்தை வாங்கிட்டு ரொம்ப நன்றின்னு காந்தி தாத்தா நோட்டை பார்த்து சொன்னா சரியா உட்காந்து பணத்துக்கு சொல்லணுமா? பணம் தான் தேவை அடைக்குது, சரிதான். பணத்தை கொடுத்தாதான் ட்ரீட்மெண்ட் முடியும், சரிதான். பணத்திற்கு நன்றி சொல்வது சரியா? பணத்தை கொடுத்தவனுக்கு நன்றி சொல்வது சரியா? சூரியனால் எங்களுக்கு நன்மை இருக்கலாம், மாட்டினால் நன்மை இருக்கலாம், விவசாயத்தினால் நன்மை இருக்கலாம், ஆசிரியரினால் நன்மை இருக்கலாம், பெற்றோர்களால் நன்மை இருக்கலாம். ஆனால் அவர்களை படைத்தது யார்? அதான் எங்களுடைய கொஸ்டின். அவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லி சென்று வருவோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு பள்ளி கல்லூரிகள் எல்லாம் பார்க்கிறோம். பிரபல விழாக்களை பல பெயர்களை வைத்துக் கொண்டு சூரிய வழிபாட்டிற்கு அழைப்பார்கள், சூரியனுக்கு படைப்பார்கள். அழைப்பதும் தப்பு, படைப்பதும் தப்பு. அந்த சபையில் நீ நிற்பதும் தப்பு, அதை படைத்ததை சாப்பிட்டதும் தப்பு. அப்ப அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு படைக்கப்பட்ட பொருளை சாப்பிடக்கூடாது. அது எவ்வளவு ருசியானதாக இருந்தாலும் எவ்வளவு தூய்மையானதாக இருந்தாலும் சரிதான்.
இந்த வாழ்வியல் முறையில் பிள்ளைகள் இந்த காலங்களில் சரியாக இருக்க வேண்டும். இறுதியாக ஒரு தொடர் விடுமுறை காலத்தில் நாம் இருக்கிறோம். ஸ்கூல் படிக்கிற நேரத்துல அதனுடைய ஹோம்ஒர்க் ஒரு நாளைக்கு அஞ்சாறு ஏழு சப்ஜெக்ட் அந்த ஓட்டத்துல ஓடிட்டு இருப்போம். விடுமுறை என்று நினைத்த உடனே மதரசா மாணவர்களுக்குள்ள பொதுவான எல்லா மதரசா மாணவர்கள் தகவல், விடுமுறை என்பது பள்ளிக்குத்தான், தொழுகைக்கோ குரான் படத்துக்கோ விடுமுறை கிடையாது. தொழுகைக்கு விடுமுறை என்பது உலகத்தில் கிடையவே கிடையாது. சாகிற வரைக்கும் நம்ம தொழுதாக வேண்டும். சில பேர் ஸ்கூல்ல இருக்கவங்க அந்த ரொட்டைன் லைஃப்ல சரியா இருப்பாங்க. காலைல மதரசாவுக்கு வருவாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க, ஈவினிங் மகரிப் இஷா வருவாங்க, போவாங்க. சனி ஞாயிறு லீவ் இந்த மாதிரி வெக்கேஷன் லீவ் வந்துச்சுன்னா ஸ்கூல் லீவு தொழுகை லீவு சேர்த்து லீவ் விட்டுறது. அப்படி லீவ் விடுற பழக்க வழக்கத்தை வச்சுக்கிற கூடாது. பள்ளிக்கு தொழுகைக்கு வந்து வேண்டும் வந்துவிட வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் அதிக நேரம் இந்த லீவுல தான் நீங்க காலத்தை கழிக்க வேண்டும். அது மாதிரிதான் மதரசா பாடங்கள் மற்ற நேரத்தை விட அதிகமாக போட்டி போட்டு படித்து அதிகமாக மனனம் செய்வது, அதிக சட்டங்களை தெரிந்து கொள்வது, நல்ல பேச்சு பயிற்சிகள் எடுத்து மக்கள் மத்தியில எடுத்து பேசுவது என்று மார்க்க அறிவை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த விடுமுறை காலங்களை நீங்கள் கழித்துக் கொள்ள வேண்டும். இதுல சும்மா அந்த வீட்டுக்கு போனவங்க போன சுத்தி திரிந்து காலத்தை வீணடித்து விடாமல் அல்லாஹ் கொடுக்கிற இந்த வாய்ப்பினை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். எத்தனை நபர்களுக்கு படிப்பதற்கு எப்பவும் இருக்குது, மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கான எல்லா நிலைகளையும் மனசுல தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சூழல் அவர்களுக்கு நேரம் கொடுக்காமல் இருக்கும். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு இந்த பருவத்தில் அழகான நேரங்களை தந்திருக்கிறார். எனவே தமிழகத்தில் எங்கிருக்கிற மதரசா பிள்ளைகளும் இந்த விடுமுறை காலத்தை முறையாக நம்ம மறுமைக்காக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்வில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சிந்தித்து பார்த்து மார்க்க அடிப்படையிலே நாம் தீர்வு கண்டு நல்ல நிலையிலே நாம் வாழ்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கொள்கை சொன்னார்களோ அந்த ஏகத்துவத்திலே உறுதியாக நிற்போம். அதையே இறுதி வரைக்கும் நாம் சலிப்பில்லாமல் பிரச்சாரம் செய்வோம் என்ற ஒரு தகவலை கூறிக்கொண்டவனாக.